அல்லா அவனது புத்தகமல் குரானிலே இந்த நன்றி செலுத்துதல் என்ற வார்த்தையை பலமுறை பயன்படுத்துகிறான் நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களுக்கு நன்றியிலே இருக்கக்கூடிய அடியார்களை அல்லா தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான் அவனுடைய நன்றி செலுத்தக்கூடிய அடியார்களை அல்லாஹ் தண்டிப்பதில்லை என்று சொல்லுகிறான்

அவனை நம்பிக்கை கொண்ட அடியார்களாக நீங்கள் இருக்கும் பொழுது அல்லாஹ் உங்களை ஏன் வேதனை செய்ய போகிறான்? சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன். வ كان الله شاكிரா عليما. தன் அடியார்களுக்கு அல்லாஹ் நன்றி செலுத்திகிறான். அறிந்தவனாக இருக்கிறான் ஷா கிரன் عليமா. சுப்ஹானல்லாஹி ரபில் ஆலமீன்.

அல்லாஹ் உங்களுக்கு ஹலாலாக்கி கொடுத்த சிறந்த உணவை உட்கொள்ளுங்கள் அல்லாவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு செய்த அழுக்கொடைகளுக்கு நன்றி செலுத்துங்கள் அல்லா எதிர்பார்க்கிறான் இதை நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை மேலும் சொல்கிறான் பாருங்கள் விரும்புகிறான் தெரிந்து கொள்ள விரும்புகிறான் தன் அடியார்களில் யார் தனக்கு நன்றி உள்ள அடியார்களாக வாழ்கிறார்கள் யார் தனக்கு நன்றி கட்டவர்களாக வாழ்கிறார்கள் என்பதை அல்லாஹ் அறிந்து கொள்ள விரும்புகிறான் அதனால்தான் அல்லாஹ் ஏழைகளாகவும் ஆக்கி இருக்கிறான் பணக்காரர்களையும் ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் குருடர்களையும் ஆக்கி இருக்கிறான் பார்வை உள்ளவர்களையும் ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் அல்லாஹ் பேசக்கூடியவர்களையும் ஆக்கி இருக்கிறான் ஊமைகளையும் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் அதனால் தான் நுண்டியானவர்களையும் ஆக்கி இருக்கிறான் நடக்க சக்தி உள்ளவர்களையும் அல்லாஹ் ஆக்கி இருக்கிறான் எதற்கு இன்று ஏற்றத்தாழ்வு அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் அவர்களிடம் இருந்து அவர்கள் இந்த நிறமத்தை கொண்டு எனக்கு நன்றி செலுத்துகிறார்களா இல்லையா சொல்கிறான் மக்களுக்கு நேர்வழியை காட்டுகிறான் சிலர் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாறுகிறார்கள் சிலர் அல்லாவை மறுத்த காஃபிர்களாக மாறுகிறார்கள் என்ன அல்லாஹ் பயன்படுத்துகிறான் இங்கே நன்றி செலுத்தக்கூடியவர்கள் என்றும் காஃபிர்கள் என்றும் அல்லாஹ் பிரிக்கிறான் அப்படி என்றால் நன்றி செலுத்தாமல் அல்லாஹுடைய நியமத்தை மறுத்து வாழ்பவர்கள் மறந்து வாழ்பவர்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் அவனுடைய கோபத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான் பாருங்கள் அவன் அடியார்கள் அவனுக்கு மாறு செய்யும் பொழுது என் துரு நீங்கள் அல்லா உங்களுக்கு செய்த அருகொடைகளுக்கு மாறுபட்டு நடந்தால் நீங்கள் உங்களை விட்டு தேவையற்றவன் ஏன் நீங்கள் காபிர்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன நீங்கள் முஸ்லிம்களாக மாறினால் அல்லாவிற்கு என்ன அல்லாவுடைய தூதர் சொல்லல்லாஹ் வலைவ செல்லம் சொன்னார்கள் அல்லாஹுவின் அந்த உள்ளமையை பற்றி வல்லமைகளை பற்றி சொன்னார்கள் இந்த பூமி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாவிற்கு கட்டுப்பட்ட ஈமான் உள்ளவர்களாக மாறிவிட்டால் இப்படிங்க எல்லா முஸ்லீமா மாறியாச்சு எல்லா பூமி நான் மாறியாச்சு எல்லா முத்தகி நான் மாறியாச்சு மாறினாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது மேலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் அதிகப்படுத்தாது இந்த பூமி வானங்களில் உள்ள மனிதர்கள் ஜின்கள் எல்லோரும் அல்லாவை மறுத்த காபிர்களாக மாறிவிட்டாலும் அல்லாஹுடைய ஆட்சியில் அது எதையும் குறைக்காது

நீ கொடுத்ததை எதிர்பார்க்க நீ கொடுத்ததற்கு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை அல்லாவிற்கு கிடையாது மனிதனுக்கு வேண்டுமானால் இருக்கலாம் கொடுத்ததை கொண்டு ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடிய தன்மை மனிதனிடத்திலே இருக்கும் அல்லாஹ் எதையும் நாடாமல் எதையும் விரும்பாமல் எதையும் எதிர்பார்க்காமல் தான் இந்த மனிதர்களுக்கு அல்ல அற்புடைகளை கொடுக்கிறான் அல்லாஹ் இவனுக்கு கண்ணை கொடுத்ததைக் கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை இவன் இந்த கண்ணை கொண்டு நேரான வழியில் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான் புரிகிறதா புரிகிறதா சொல்வது அது தேவையில்லை நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அழுக்கொடைகளும் இருந்து எதையும் எதிர்பார்க்கவில்லை ஒன்றை மட்டும் எதிர்பார்க்கிறான் உங்களுடைய அன்பை ஆதரவை உங்கள்

பெரும்பாலானோர் அல்லாஹிற்கு நன்றியுள்ள அடியார்களாக இருப்பதில்லை யாருடைய வாக்கு ரம்புலா ஆலமின் சொல்லுகிறான் சுபாநல்லல்லாஹ் ஹிரம்புலா ஆலமின் அல்லாஹ் சொல்லுகிறான் அவனது புத்தகமல் அமல் குர்ஆனிலே இந்நா அருமா இந்த வானம் பூமிகளுக்கு நான் சில அருக்கொடைகளை சில பொறுப்புகளை கொடுத்தேன் ப அது புறக்கணித்து விட்டன எங்களுக்கு வேண்டாம் என்று பஹமலஹல் இன்சான் யார் சுமந்து கொண்டார்கள் அந்த பொறுப்பை யார் சுமந்து கொண்டார்கள் இந்த மனிதன் சுமந்து கொண்டான் ஆனால் நன்றி கட்டவனாக வாழ்கிறான் த இன்ன ஹூக்கான பலூமன் ஜஹூலா அல்லாஹ் சொல்லுகிறான் பாருங்கள் சுஹான் அல்லாஹ் எலும்பில் அலமின் அன்பிற்கினிவகளை அல்லாஹுடைய வேதனை அல்லாஹ் சுஹான ஹூ தாலா தனது கோபத்தை வெளிப்படுத்துகிறான் இந்த மனிதன் தனக்கு நன்றி உள்ளவனாக வாழவில்லை என்று அதனால்தான் அவனது புத்தகம் அல் குரானிலே அல்லாஹ் அவனுடைய அருக்குடைகளை குறித்து சொல்லும் பொழுதெல்லாம் கேட்கிறான் நன்றி செலுத்த மாட்டாயா என்று அல்லாஹ் நமக்கு செய்த அருக்கொடைகளை குறித்து குரானிலே சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்களாக மாற மாட்டீர்களா அல்லாவிற்கு இந்த நியானத்திற்கு நன்றி செலுத்த மாட்டீர்களா என்று கேட்கிறான் அவனது புத்தகமல் குரானிலே அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லா உன் தாயின் கருவறையில் இருந்து ஒன்றுமே அறியாமல் இருக்கும் பொழுது உன்னை வெளியாக்கினால்

அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதற்காக அது எப்படி பார்வையை கொண்டு நன்றி செலுத்துவது அது எப்படி செவியை கொண்டு நன்றி செலுத்துவது பின்னால் சொல்கிறேன் நிஷா அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள் மேரு ஓமிரு ரஹனதிஹி ஜெய அலலக்கும் உள்ளே இலவன்னஹா லி தஸ் குமுஃபிஹி ஓ லி தபுதா ஓ மின்ஃபபுலுஹி ஓல அல்லா கும அல்லாஹ் அல்லாஹுபகான தஆலா அவன் அருட்கொடையின் காரணமாக இரவையும் பகலையும் ஆக்கி இருக்கிறான் நீங்கள் வாழ்வதற்காக உங்களுடைய பதிலை நீங்கள் தேடுவதற்காக அல்லக்கும் தஷ்குரு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற காரணத்திற்காக பாருங்கள் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருள்கொடைகளுக்கு அவனுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் நமக்கு அவனுக்கு நமக்கு கொடுத்த அருள் கொண்டு அவனுக்கே மாறு செய்கிறோமா நான் சொல்வது புரிகிறதா அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருகொடைகளை கொண்டு அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறோமா அல்லது அல்லாஹ் கொடுத்த அருகொடைகளை கொண்டு அவனுக்கே மாறு மாறு செய்கிறோமா சுபா அல்லாஹிர ஆனால் அன்பிற்கிணிவுகளே நன்றி செலுத்துதல் அல்லாவிற்கு நான் நன்றி உள்ளவனாக மாற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அல்லாஹுடைய உதவி இருந்தால்தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாவுடைய உதவி இருந்தால் தான் அவனுக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் மாற முடியும் அல்லாஹுடைய தூதர் சொல்லுல்லாஹு அலைஹி வசல்லம் சொன்னார்கள் மு ஆதி ஜபல் அவர்களை பார்த்து அஹதபி எதி உரசூல் உல்லாஹி சல்லுல்லாஹு அலைஹி வசல்லம் ஃபகால இன்னி ஓஹெப் புகையா மு ஆத் பகுல்து வ அன ந உஹெப் புகையா ரசூல் அல்லாஹ் ரபில் அல்லாஹ் அன்பிற்குவர்களே உங்கள் சகோதரர்கள் உங்கள் நண்பர்களின் மீது நீங்கள் நேசத்தை வெளிப்படுத்துங்கள் நேசத்தை பொழியுங்கள் பாசத்தை காட்டுங்கள் அவர்களை நீங்கள் நேசித்தால் அவர்களிடத்திலே சென்று நான் உங்களை நேசிக்கிறேன் என்று சொல்லுங்கள் அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹ செல்லம் அவர்கள் கையை பிடித்துச் சொன்னார்கள் எப்படி இருக்கும் அந்த காட்சி நான் உன்னை நேசிக்கிறேன்

நான் உனக்கு ஒன்றை சொல்லிக் கொடுக்கிறேன் நீ எல்லா பருதுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகும் இந்த துஆவை நீ செய் அல்லாஹ்விடத்திலே ரப்பி இன்னி இறைவா எனக்கு நீ உதவி செய் இறைவா நீ எனக்கு உதவி செய் அலா திக்ரிக்க உன்னை நினைவு கூறுவதற்காக உனக்கு நன்றி செலுத்துவதற்காக நல்ல வணக்க வழிபாடுகள் செய்வதற்காக இந்த பிரார்த்தனையில் இருந்து நாம அல்லாவிற்கு நன்றி உள்ளவர்களாக மாற முடியாது அல்லாஹுவின் உதவி இல்லாமல் செல்லம் சொன்னார்கள் நீங்கள் பாருங்கள் உம்புரு இலா மன்ஹூ அஸ்பதமின் கும் ஓலா தந்தூரு இலா மன்ஹு ஃபோக கும் ஃப இன்னஹு அஜிதரு அலா லா தஸ் த த லா தஸ்தரு நிம தல்லாஹி உங்களுக்கு மேல் உள்ளவர்களை நீங்கள் பார்க்காதீர்கள் உங்களுக்கு கீழ் உள்ளவர்களை நீங்கள் பாருங்கள் அதுதான் அல்லாஹிற்கு நன்றி செலுத்தக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் அல்லாஹ்